உடல் எடை குறைப்பு என்பது இன்று பெரும்பாலானோருக்கு சவாலான காரியமாகத்தான் இருக்கிறது. மிகவும் கடினமாக உடற்பயிற்சி செய்தால்தான் அல்லது உணவை குறைத்தாலோ தவிர்த்தாலோ தான் உடல் எடையை குறைக்க முடியும் என்ற பொதுவான நம்பிக்கை உள்ளது. ஆனால் தீவிர கட்டுப்பாடுகளை விட எளிய முறையில் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை செய்து சாதாரணமாக உடல் எடையை குறைக்க முடியும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிவிரைவான மாற்றங்களை விட நிலையான மெதுவான மாற்றங்களே உடல் எடையை குறைக்க உதவும் என்கின்றனர். உடற்பயிற்சி மற்றும் ஊட்டச்சத்து நிபுணர் அஹாமா என்பவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உடல் எடையை குறைக்கும் பத்து வழிமுறைகளை பகிர்ந்துள்ளார். இவர் நாலு மாதங்களில் இருபத்தைந்து கிலோ உடல் எடையை குறைத்துள்ளார். நீங்கள் பசியில் இருக்க வேண்டிய அவசியமில்லை, அதாவது உணவை தவிர்க்க வேண்டாம். ஆனால் குறைவான கலோரி அளவில் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் சாப்பிடும் உணவு பெரும்பாலும் அதிக புரதம், அதிக நார்ச்சத்துள்ள உணவுகளாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இது பசியை கட்டுப்படுத்துவதுடன் அதிக கலோரிகளை எரிக்கும். எண்பது சதவீதம் புரதம், நார்ச்சத்துள்ள உணவுகளும் இருபது சதவீதம் உங்களுக்கு பிடித்த உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். சிக்கன், மீன், முட்டை, பீன்ஸ், ஆட்டிறைச்சி, கெட்டி தயிர், இத்துடன் காய்கறிகளையும் எடுத்துக்கொள்ளலாம். நடைப்பயிற்சி கொழுப்பை எளிதில் கரைக்கும். ஒரு நாளைக்கு எண்ணாயிரம் முதல் பத்தாயிரம் அடிகள் நடக்க வேண்டும். சர்க்கரை தான் உடல் பருமனுக்கு உண்மையான எதிரி. அதனை முற்றிலும் தவிர்த்துவிட வேண்டும். மேலும் சோடா, ஜூஸ், பேக்கரி உணவுகளை குறைத்தால் உடல் எடையில் வித்தியாசம் ஏற்படுவதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். தீவிரமான ஓட்டம் உள்ளிட்ட கார்டியோ பயிற்சிகளை விட எடை தூக்குவது கொழுப்பை வேகமாக குறைக்கும். தூக்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது அவசியம். ஏனெனில் சரியான தூக்கம் இல்லாதது உங்கள் மன அழுத்த அளவை அதிகரித்து அதிக பசியை கொடுக்கிறது. மேலும் வளர்சிதை மாற்றத்தை குறைக்கிறது. உணவுக்கு முன்னும் பின்னும் தண்ணீரை அருந்துவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது அதிகமாக சாப்பிடுவதை நிறுத்துவதற்கு முக்கியமானதாக அமையும். வயிறு நிரம்புவதால் உங்களால் அதிகம் சாப்பிட முடியாது. தீவிரமாக எதிலும் ஈடுபட வேண்டாம். நிலையாக தொடர்ச்சியாக எளிமையான பயிற்சிகளை செய்வதே போதுமானது. உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கத்தை தினமும் கடைப்பிடியுங்கள். நேர்மை அவசியம். உணவு பழக்க வழக்கங்களை சரியாக நேர்மையாக கடைப்பிடியுங்கள். ஒரு வாரத்திற்கு எவ்வளவு உடல் எடை குறைந்துள்ளது என்று கவனம் செலுத்துங்கள். இறுதியாக உடல் எடையை குறைப்பதில் பொறுமை மிகவும் அவசியம். உடல் எடையை குறைக்கும் செயல்முறையை நீங்கள் நம்ப வேண்டும். சரியாக அதனை செயல்படுத்தி முடிவுகளையும் நீங்கள் உணரும் போது அதனை தொடர்வீர்கள். உடல் எடை குறைப்பு பயிற்சிகளை முதலில் ஒரு மாதம் கடைபிடிக்க வேண்டும். குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அதனை அப்படியே நீடித்துக் கொள்ளுங்கள். இறுதி முடிவுகள் கிடைக்கும் வரை பொறுமையாக இருங்கள். யாராலும் எல்லா நாள்களிலும் சரியாக இருக்க முடியாதுதான். நூறு சதவீதம் சரியாக இருக்க யாரும் முயற்சி செய்ய வேண்டாம். மாதத்தில் ஒரு நாள் அல்லது எப்போதாவது வழிமுறைகளை மீறலாம், அதில் தவறு ஒன்றும் இல்லை என்று கூறியிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.